ஆணித்தனமாக கூறுகிறேன், நல்ல வகையிலே செய்து இந்த கிராமத்தை முன்னேற்றுவதுதான் என்னுடைய நோக்கம். அமோக வெற்றியை ஈட்டி தண்ணீரூற்று பிரதேசத்தில் வென்று இருக்கின்றேன். தண்ணீரூற்று பிரதேசத்தை சேர்ந்த மூன்று தண்ணீரூற்று மேற்கு, மாமூலை, நீலாண்டபுரம், புதம்பெயர் இந்த மக்களுக்கு என்னுடைய அஞ்சு வருட காலத்தில் இதுவரையும் எந்த ஒரு பிரதேச சபை உறுப்பினரும் செய்யாத ஒரு சேவையை நான் செய்து மற்றவர்களை விட ஆணித்தனமாக கூறுகிறேன், நல்ல வகையிலே செய்து இந்த கிராமத்தை முன்னேற்றுவதுதான் என்னுடைய நோக்கம். என்னுடைய இளம பருவம் நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரையும் நான் ஒரே ஒரு கட்சியில தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். தற்சமயம் அந்த கட்சியை விட்டு இப்ப தமிழ் எங்களுடைய தமிழரசு கட்சியிலே அந்த கட்சியின் கொள்கைகள் என்னை புறக்கணித்த காரணத்தினால் நான் மத்திய குழு உறுப்பினர் பதவியை கடிதம் கொடுத்து இப்ப தற்சமயம் எங்களுடைய தமிழரசு கட்சியிலே இணைகிறதுக்கு விண்ணப்பம் கொடுத்து அந்த விண்ணப்பத்தை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஆறு மாதமாக பதிவுக்கு போடாமல் அதை குப்பை தொட்டியில் போட்டு என்னுடைய வாழ்க்கை பயணத்தை உனக்கு பிரதேச தாரதாக கூறி கடைசி இரு நாட்களுக்குள் எனக்கு சொன்னார். அது நாங்கள் வேற கட்சிக்கு வேற எங்களுடைய பயணித்தவர்களை கொடுத்துட்டோம் என்று சொன்னார். மூலக்கிளைய உறுப்பினர்கள் தம்பி ஜோதி ஈசன் மற்றும் அந்த கிளையை சேர்ந்த ஒன்பது பேர் கையெழுத்து வச்சு மூலக்கிளை அவைகளுக்கு கடிதம் கொடுத்தது. எங்களுடைய பிரதேசத்தில் இன்னாரை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் என்று. அதையும் அவர் தூக்கி எறிந்த காரணத்தினால் நான் என்னுடைய உற்ற நண்பனும் அவரும் சதி செய்த காரணம் என்னவென்றால், நான் இவன் இந்த கட்சிக்குள்ள போனால் இவர்கள் இவர்களை விட நான் முன்னுக்கு வந்துடுவேன் என்றும் தங்களுடைய சில சூழ்ச்சிகள் அவர்களுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்றும் என்னை புறக்கணித்து விட்டதால நான் எந்த சொந்த விருப்பத்துக்கு இணங்க சுயேட்சை குழுவாக தனித்து நின்று வேண்டு இன்றைக்கு அமோக வெற்றியை ஈட்டி தண்ணீர் பிரதேசத்தில் வென்று இருக்கின்றேன். நான் நாற்பத்தி ஒரு வருஷமாக புளொட் உறுப்பினராக இருந்து அந்த கட்சியை வளர்ப்பதற்கு இந்த முல்லை மாவட்டத்திலே புளொட் கட்சியை வளர்த்து வளர்த்ததென்றால் எவராலும் அதை தட்டி கழிக்க இயலாது. நான் பொதுக்கல்விக்கு வரக்கூடிய சாதனைகள் கூட முல்லைத்தீவு மாவட்டத்தில் செய்திருக்கின்றேன். புளொட் உறுப்பினர்கள் சில உறுப்பினர்கள் இங்கே தொடர்ச்சியாக வாழையடி வாழையாக தாங்களே ஒரு கட்டுக்கோப்பை வைத்துக் கொண்டு தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ற ரீதியில ஒவ்வொரு வருஷம் புதுவாய புதுவாக கொழுவி கொண்டு எங்களை வெளியில வச்சிருக்கிற காரணம் என்னவென்றால், நாங்கள் அதுக்குள்ள போனால் தங்களை மீறிடுவோம், மற்றது தாங்கள் அடுத்த முறை election கேட்கிறாண்டு எங்களை புறக்கணித்த காரணத்தினால் நான் கட்சியை விட்டு விலத்தி இந்த சுயேட்சை குழுவில இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிரதேச தேர்தலில் கேட்டிருக்கேன். அவர்கள் ஏனென்றால் நான் அவைகளை விட டவுன் மடங்கு அவைகள் என கிட்ட வராத அளவுக்கு நான் பயிற்சிகள் எடுத்திருக்கிறேன். அவைகளுடைய தந்திர விவாதங்கள் வரும்போது நான் அதுக்கேற்ற மாதிரி விலத்திக் கொள்ளும் தத்து பயிற்சியை எனக்கு எங்களுடைய கட்சி தலைவர் மாமசன் விசேஷ பயிற்சியை எங்களுடைய நாற்பத்தொரு பேருக்கு ஆறாயிரம் பேருக்கு நாற்பத்தொரு பேருக்கு விசேஷமாக எங்களுக்கு அந்த பயிற்சி தந்தபடியால் நான் இந்த மூளையாலும் இந்த பயிற்சியின் திறமையாலும் நான் இன்றைக்கு உயிருடன் இருக்கின்றேன். ஆகவே இன்று இன்று இல்லை, நான் இந்த குறிக்கப்பட்ட ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோராம் மாதத்திலிருந்து நான் அவர்களுடைய கட்சியிலிருந்து விலத்தி விட்டேன். இதை இதை நான் பார்க்கிறேன் என்றால் தமிழர் கட்சியின் முல்லை மாவட்ட இதுக்கு தற்சமயம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராகிய ரவிகரன் தன்னிச்சையாகவும் தான் நினைச்சதை செய்து முடிக்கிறான் என்றும் இன்றைக்கு அவர் பதிமூன்று பதிமூன்று இடத்துக்கு தன்னுடைய ஆட்களை போட்டு எனக்கு என்னுடைய நண்பன் சொர்சனுடைய மரணகிரியிலே என்னை கை போட்டுட்டு போனார். தான் பதிமூன்று தொகுதியிலும் தான் வெல்லுவேன் என்று இன்றைக்கு ரெண்டோ ஏதோ ஒரு தொகுதியை கைப்பற்றி இருக்கிறார். அவர் யோசிக்கோடும் அவர் ஒரு இன்றைக்கு அவர் வென்றது காரணம் என்னென்றால் அவருக்குரிய போட்டியாளர்கள் இல்லை. இன்றைக்கு சிவமோகன், சிவலிங்கம், சாந்தியக்கா கேட்டிருந்தால் அவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். ஆனால் வந்ததை பயன்படுத்த தெரியாமல் இன்றைக்கு மோதக்கூடாத ஆக்களோட மோதி இருக்கிறார். இந்த சாதாரண பிரதேச தேர்தலை சாதாரண தேர்தலாக கருதக்கூடாது. அவருக்கு விளங்கி இருக்கும் அடுத்த முறை என்ன தனக்கு நடக்கும் என்று. ஆனால் நான் எனது நண்பரும் அவருடன் சேர்ந்து எனக்கு இந்த பிரதேச சபைக்கு வீட்டு சின்னத்திலே தரக்கூடாது என்னென்றால் நான் மற்றவர்களுக்கு முன் தங்களுடைய எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட திறமசாலியாக வந்துட்டு என்ற நோக்கத்துக்காக மறுத்தவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய பொய் பொய்க்கனவை அவர்கள் நினைச்ச கோட்டையை நான் உழுது புழுதியாக்கி அடிச்சு சிதைச்சு இன்றைக்கு வெற்றி மாலை சூடியிருக்கிறேன். என்ன சட்ட விதிகளுக்கு அமைய எனது சாதனையை நான் காட்டியிருக்கிறேன். நான் என்றதை நான் காட்டியிருக்கிறேன். நான் சொன்னதை விட மக்களுக்கு நன்றாக தெரியும். அவர் தான் தகுதியானவர்கள் என்றும் தனக்குள்ளே எல்லாரையும் வச்சுக்கொண்டு தனக்கேற்றாக்களை வச்சுக்கொண்டு வெல்லலாம் என்று பார்த்தார். அது எங்களுக்கு முன்னால் அவருடைய ஆட்கள் ஈடு கொடுக்க இயலாது. அணுவணுவா சொல்ல விரும்ப இல்லை. இன்றைக்கு முல்லை மாவட்ட கரூரை பற்றி மக்கள் இதை நன்கு புரிந்திருப்பார்கள்.
ஆறாலே என்ன செய்ய இயலும் என்றது இன்னொரு சாதாரண ஆளாகவும் தான் அவர் நெச்சு இன்றைக்கு பெரிய தொழிலதிபர் என்ற சின்னத்தோட எங்களுடைய கிராமத்தில் ஒருவரை களமிறக்கினவர். அவர் எந்த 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 நிலையில இருக்கிறார் என்றது மக்களுக்கு தெரியும். நான் நூறு வீதம் என்னுடைய செயற்பாட்டை இன்னும் என்ற அரசியல் செயற்பாட்டையோ நான் இந்த தேர்தலுக்குரிய ஆட்களை பலத்தையோ நான் நூறு வீதம் பயன்படுத்தவில்லை. பயன்படுத்தி இருந்தால் நான் ஆயிரத்தி சொச்ச வாக்கால் வென்றிருப்பேன். அரசியல் வித்தியால நான் இன்றைக்கு வென்றிருக்கிறேன். காரணம் என்னென்றால் அங்க உங்களுக்கு தெரியும், நன்கு புதம்பல் கிராமத்திலே ஒரு பாலடைஞ்ச ரோட்டு ஒன்று இருக்கு. அந்த மக்கள் மழை பெய்கிற காலத்திலே அந்த ரோட்டால பாதிக்கிறது. அந்த ரோட்டடியில நின்று கொண்டு அரசியல் வச்சு மக்களை திசை திருப்பினவர். இருந்தும் எனக்கு ஒரு ஐம்பது வாக்கு கிட்ட வர இந்த திசை திருப்பலால குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் புதம்பெயர் மக்கள் என்னுடைய சகோதரர்கள் இல்லை, அவர்களுடைய என்னுடைய உயிர் உயிரை காப்பாற்றிய மக்கள் என்று நான் கருதுவேன். இன்றைக்கு உங்களுக்கு சொல்றேன், இன்றைக்கு இருக்கிற புதம்பெயரையும் அஞ்சு வரியத்துக்குள்ளே இந்த புதம்பெயரையும் அந்த சுடலை புக்கி போற ரோட்டையும் அவர்களுடைய கிராமத்துக்குரிய பல்பையும் நான் ஒரு ஒளிமயமாக்கித்தான் என்னுடைய பதவி காலத்துக்குள்ள செய்து முடிப்பேன் என்று இதில் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்றேன். இதுக்கு காசு பிரதேச காசு காணாது. இதுக்கு பிரதேச காசை வச்சு இதை செய்வேன் என்று நீங்கள் அரசியல் படுத்தியாக நினைப்பின இவர் பிரதேச காசை வச்சு என்னென்று இதை செய்வார் என்று. நான் எனது நண்பர்களுடைய காசு, என்னுடைய காசு, நான் மற்றது வெளிநாட்டில் உள்ள பெரிய பணக்காரருடைய காசும் நான் இதை செய்து புதம்பெயர் கிராமத்தை ஒரு ஒளிமயமாக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய நோக்கம். அதை இன்றைக்கு அவர்கள் செய்கிறக்கூடிய உரிமையை எனக்கு தங்களுடைய ஆதரவு மூலம் தந்திருக்கிறார்கள். அதுக்கு நான் முதற்கண் நன்றி சொல்லணும்.